Hello hi மக்களே, நான் உங்கள் Manjuma. Welcome to Manjuma vlogs. அடடா, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கா, யம்மியாக இருக்கா? ஆமாங்க, அசத்தலான சேப்பங்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் நம்மளை ஃபைனலாக என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சைட் டிஷ்னே சொல்லலாங்க. அது இப்போ நம்ம எவ்வளோ சூப்பராக பண்ணுறோங்கிறத மட்டும் பாருங்கள். ஃபைனலாக எப்படி இருந்துச்சுங்கிறது உண்மையாக நீங்கள் தான் சொல்லணும். இதுக்கு வந்து நான் வந்து குக்கரில் வேக வச்சுக்கிட்டேங்க. இதை வந்து வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி, ஏன்னா மண்ணாக இருக்கும், ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா போட்டு கழுவி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு குக்கரில் போட்டு மறக்காமல் ரெண்டு விசிலுக்கு மேலே விடாதீங்க. நான் என்ன தப்பு பண்ணேங்கிறத சொல்கிறேன். மறக்காமல் ரெண்டு விசிலுக்கு மேலே விடாதீங்க. மசாலா பாருங்கள், என்ன மசாலா ஆட் பண்ணுறேன்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழம்பு மிளகாய் தூள், அதுதான் இப்போ மசாலாவே. அதுவும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு சால்ட்டும், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இருந்ததுன்னா இதிலே போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டி பதத்தில் இல்லாமல் அந்த காயில் அந்த வெந்திருக்கு வரும் இல்லையா நம்ம காய், அதில் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுற, அதாவது பிசைஞ்சு வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி கை வச்சு மிளகாத்தூளை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் இந்த நேரத்தில் அப்படின்னும் போது இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மக்களே, ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், கடைசியில் நடந்ததுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஓட்டிலாம் பார்க்காதீங்க, என்ன நடந்துச்சுங்கிறத பொறுமையாக பார்க்கலாம். மஞ்சுமா மாதிரி உங்களுக்கு பொறுமை இருக்கா இல்லையாங்கிறத இப்போ நான் செக் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிளகாத்தூள் மசாலா ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை இப்போ எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? சுட சுட இருக்குது, கை விட்டு நம்ம அமுக்கி பார்க்க முடியுமா? முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு நைஃபோ கரண்டியோ எடுத்து ஒரு குத்து குத்துனீங்கன்னா அது வெந்துருச்சா இல்லையாங்கிறத உண்மையை சொல்லிடும். இது வந்து இப்போ நான் நைஃப் வச்சு குத்தி பார்த்தேன், வெந்துருச்சுங்க. சும்மாலாம் வேகலை, ரொம்பவே வெந்துருச்சு. ஏன்னா நான் ரெண்டு விசில் விடாமல் சரணானனுக்கிட்ட பேசிக்கிட்டே நாலு விசிலை விட்டுட்டேங்க. மொத்தமாக சேப்பங்கிழங்கு எனக்கு ஆப்பு வச்சிருச்சு. சரி, பார்க்க மேலே கல்யாண பொண்ணு மாதிரி பல பலன்னு இருக்கேன்னு பார்த்தா உள்ளே எல்லாம் கொய கொயன்னு ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது? சரி வாங்க நம்மளும் வந்து இதை கொஞ்சம் டிசைன் பண்ணுவோம் அப்படின்னு நானும் இதை டிசைன் பண்ண ஆரம்பித்தேன். கடைசியில் நமக்கு வந்தது இப்படி தாங்க. நான் எப்படி எதிர்பார்த்தேன், தம்ப்நெயிலெல்லாம் பார்த்து ஆசைப்பட்டு இருப்பீங்க. கடைசியில் இந்த மாதிரி சொதப்பிருச்சு, ரொம்ப வெந்துருச்சுங்க. சரி, இந்த மாதிரி நம்ம மசாலாவில் போட்டு எடுத்துக்கிட்டோம். இதை எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணால் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இதில் நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் எனக்கு நிச்சயமாக உங்கள் மஞ்சுமாக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ண ட்ரை பண்ணிடுறேன்.
இதுக்கு நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன், எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து ஆஸ் யூஷுவல் கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அந்த கிறிஸ்பியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்போ அந்த டைமில். இப்போ பாருங்கள், எப்போவுமே இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸை நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸுங்க. உடனே திருப்பி போடக்கூடாது. ஏன்னா அது வந்து அப்போ ஒட்டிரும், நம்ம கரண்டிலையும் ஒட்டும், நம்ம போட்டிருக்க அந்த கடாயிலையும் ஒட்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அது கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்ன்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுறணும். நம்ம எதிர்பார்த்தது என்னமோ இந்த மாதிரி, ஆனால் நமக்கு கிடைச்சது இந்த மாதிரி தாங்க. என்ன பண்ணுறது, ஆனாலும் விடலையே. சூப்பராக ஒரு மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுருந்தேங்க அன்னைக்கு. நல்லா ஒரு மிளகா கிள்ளி சாம்பாருக்கு தட்டு நிறைய சாதம் போட்டுட்டு சுட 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 சாம்பாரை ஊற்றி இந்த சேப்பங்கிழங்கு வறுவலை போட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அதில் வச்சு சாப்பிடும்போது அடடா அட்டகாசமாக இருந்தது. எப்படி தான் இருந்தது நீங்களும் சொல்லுங்களேன். கொஞ்சம் மனசு காயப்படாத மாதிரி கமெண்ட்டை போடுங்க மக்களே. Thank you so much. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா, பிடிக்காது இருந்தாலும் லைக் கமெண்ட் பண்ணுங்க. பாவம் இல்லை உங்கள் மஞ்சுமா.